ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செவரக்கோட்டைக்கு அன்பு போயிருக்காரு. அன்புவை பார்த்த உடனே ஆனந்தி சந்தோஷப்படுவாங்கன்னு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா அன்பு வந்து எதுக்காக வந்திருக்காருன்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க வீட்டிலேருந்து அவங்க அம்மா ஒரு முடிவோடு திரும்பி வா, ஆனந்தி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறாளா இல்லையா அதை கேட்டுட்டு வாங்கிற ஒரு உண்மையோடு அவர் வந்திருக்காரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட ஆனந்தி ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா நான் அன்பு வேணான்னு சொல்லி விலகி போகிறேன், ஆனால் அன்பு விட மாட்டாருன்னு சொல்லி இப்போது அன்பு பற்றி ஆனந்தி ரொம்ப பாவமாக நினைக்கிறாங்க. அன்புவை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன், அன்புவை மனசால நான் காயப்படுத்தி விலகி விலகி போனாலும் அன்பு விடாமல் துரத்தி வராரு. அப்படி இருக்கும் பொழுது அன்புவோட காதல் எந்த அளவுக்கு ஆழமான காதல்னு சொல்லி ஆனந்தி தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் அன்பை ஏற்றுக்க முடியாத சூழ்நிலையில நான் இருக்கேன், இது போல ஒரு பந்தம் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வைக்கலையேன்னு சொல்லி ஆனந்தி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மனசளவில் ரொம்ப நொந்து போகிறாங்க. இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம இப்போதைக்கு என்னுடைய அக்கா கல்யாணம் தான் முக்கியம், அந்த கல்யாணத்துக்கு எந்தவித குறையும் வராமல் எந்தவித பங்கமும் வராமல் நான் நல்லபடியாக நடத்தி முடிக்கணும், அது என் கடமைன்னு சொல்லி இப்போ ஆனந்தி அவங்க அக்கா கல்யாணத்தை மட்டும் நடத்தணும்னு குறிக்கோளில் இருக்காங்க. ஆனாலும் அன்பு வந்து இங்கே பாரு ஆனந்தி, நீ ஏதோ ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு என்கிட்ட இருந்து விலகி விலகி போகிற, ஆனால் நான் விட மாட்டேன். இப்போ நடக்க போகிறது உங்கள் அக்கா கல்யாணம் மட்டும் கிடையாது, நம்ம கல்யாணம் தான் சொல்லி நம்ம அன்பு வந்து ஒரு முடிவோடு வந்திருக்காரு. அதாவது கையில் தாலி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. எப்படியாவது ஆனந்தி கழுத்தில் ஃபோர்ஸ் பண்ணி கட்டிடணும்னு சொல்லி அவர் வந்து விடாபடியாக வந்திருக்காரு. உண்மையை சொல்லப்போனால் அன்புவுக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் நடந்தே தீரணும், நீ கட்டாயத்தாலி கட்டுமாமான்னு சொல்லி துளசி வந்து அன்பு அன் அனுப்பி வச்சது பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே துளசியை பாராட்டிதாகணும். ஏன்னா ஒரு காதலுக்கு மரியாதை கொடுக்கணும், நாம் சுயநலமாக திங்க் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தா அன்பு நீ என்னதான் கட்டிக்கணும்னு சொல்லி துளசி வந்து கட்டாயப்படுத்தினா கண்டிப்பாக அன்புவுக்கு பயங்கர நெருக்கடி வரும். ஏன்னா அன்போட அம்மாவிலிருந்து அன்போட மாமா அத்தை அன்போட தங்கச்சி முதற்கொண்டு நீ துளசி தான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆனந்தி உனக்கு துரோகம் பண்ணிட்டா, அவ உனக்கு செட் ஆக மாட்டா, நம்ம குடும்பத்துக்கு அவள் வேணான்னு சொல்லி எல்லாரும் ப்ரஷ் பண்ணுவாங்க. ஆனாலும் நம்ம துளசி வந்து ஒரு காதலுக்கு மரியாதை தரணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ அன்புகிட்ட கையில் தாலியை கொடுத்து ஆனந்தி கல்யாணத்துக்கு சம்மதிக்கலனா நீ வலுக்கட்டாயமாக தாலி கட்டுன்னு சொல்லி கொடுத்து அமைச்சிருக்காங்க. இப்போ அன்புவும் அதே முடிவோடு தான் வந்து நிற்கிறாரு. இந்த இடத்துல வந்து அன்புவுக்கும் ஆனந்திக்கும் சில ரொமான்டிக் சீன் வச்சிருந்த பார்த்தா உண்மையிலுமே டைரக்டரை எல்லாரும் பாராட்டுறாங்க. இது இந்த ஜோடியை அப்படியே சேர்த்து வச்சிருங்களேன், எதுக்காக தேவையில்லாம கர்ப்பங்கிற விஷயத்தை கொண்டு வந்து அன்பையும் ஆனந்தியும் பிரிக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் குமுறிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கதை கதை பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆனந்தி கர்ப்பமாக இருக்காங்க. அந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாரு யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட தான் ஆனந்தி ஒப்படைக்கணுங்கிற மாதிரி கதைத்தளம் போய்கிட்டு இருக்கு. உண்மையிலுமே அந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாருன்னு சொல்லி இன்னமும் ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஒரு பக்கம் ஆனந்தி கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி அவளுக்கு சப்போர்ட் தான் அதிகமாகிட்டு இருக்கு. ஏன்னா ஆனந்தியோட ஃப்ரெண்ட்ஸ் முதற்கொண்டு ஹாஸ்டல் வார்டன் முதற்கொண்டு எல்லாருமே ஆனந்திக்கு இது போல ஒரு அநீதி நடந்திருக்கு, அவளுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், இப்போதைக்கு அவ அக்கா கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி குறிக்கோளாக இருக்கா, அது நடந்து முடிஞ்ச பிறகு ஆனந்திக்கு அந்த கர்ப்பத்துக்கு யாரு காரணமோ அவங்க கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாரும் முனைப்பா இருக்காங்க. இருந்தாலும் ஆனந்தியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீ அன்புவை மேரேஜ் பண்ணிக்கோ, உன்கிட்ட இருக்கிற அந்த பிரச்சனையை எடுத்து சொல்லு, நீ இது போல கர்ப்பமா இருக்க, அது உனக்கே தெரியல, யாரோ ஒரு பாவி பண்ண தப்புன்னு சொல்லி அன்புக்கு புரியவை. கண்டிப்பாக அன்பு தவிர உனக்கு யாரும் வாழ்க்கை தர முடியாது, அன்பு போல உன்னை யாரையும் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லி இப்போ அன்புக்கு தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களே ஒழிய உன் கர்ப்பத்துக்கு காரணம் யாரோ அவனே மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்லி யாரும் சொல்ல கிடையாது. இருந்தாலும் ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் மகேஷ் தாங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரியும். ஒரு கட்டத்தில் ஆனந்தி கர்ப்பமாக இருக்கிற உண்மை வெளிப்பட்டு தான் ஆகும். அது ஆனந்தியோட அக்கா கல்யாணத்திலே வெளிப்பட்டாலும் வெளிப்படலாம். ஏன்னா ஆனந்தி அக்கா கோகிலா கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லி சுயம்புலிங்கமும் அவன் சகாக்களும் சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது அழகப்பன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும், அவங்க இந்த இந்த பொண்ணு கல்யாணத்தை நிறுத்தி அழகப்பன் குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கத்தை உண்டு பண்ணி அந்த குடும்பத்தை டேமேஜ் பண்ணணும். அதுக்கப்புறமா மாப்பிள்ளை யாரும் கிடைக்காம இருக்கும் பொழுது சேகர் நீ கோகிலா கழுத்தில் தாலி கட்டு, நான் ஆனந்தி கழுத்தில் தாலி கட்டுறேங்கிற மாதிரி சுயம்புலிங்கம் ஒரு பக்காவான பிளான் போட்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்கான். அதற்கு என்னங்க இப்போ என்ன ஆச்சுன்னா கோகிலாவுக்கு வந்து ஒரு பாட்டி, அதுவும் சொந்தக்கார பாட்டி கையில் சேகர் வந்து இது போல் ஒரு மயக்க மருந்து கலந்த பாலை கொடுத்து நீ கோகிலாவுக்கு கொடுத்துரு, தாலி கட்டுற சமயத்தில் அவன் மயங்கி விழுந்தானா அப்போது கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி நீ வந்து ஒரு கதையை கட்டிவிடு, அந்த கதையை நம்பி எல்லாரும் ஓடி போயிடுவாங்க, மாப்பிள்ளை கூட இந்த குடும்பத்தை காரி துப்பிட்டு போயிடுவார், என்னது கல்யாணத்துக்கு முன்னாடி உன் பொண்ணு கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு போகும் பொழுது அதுக்கப்புறம் கோகிலா கல்யாணம் நின்று போயிடும். அந்த இடத்துல நான் வந்து தாலி கட்டுறேன்னு சொல்லி சுயம்புலிங்கம் சேகரை ஏவி விட்டுருக்கான். சேகரும் வந்து இப்போ பயங்கரமாக பிளான் போட்டு ஒரு கிழவி கையில் மயக்க மருந்து கலந்த பாலை கொடுத்து அனுப்பிச்சிருக்கான். அந்த கிழவியும் எடுத்துகிட்டு போயிட்டு கோகிலா கிட்ட நீ கண்டிப்பாக குடிச்சாங்கன்னு சொல்லி நச்சரிக்கிறா. ஆனால் அந்த பாலை வந்து கோகிலா குடிச்சாங்களா இல்லை ஆனந்தி குடிச்சாங்களான்னு சொல்லி சந்தேகமாக இருக்கு. ஏன்னா ஆனந்தி இன்னைக்கு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அதை பார்த்த உடனே எல்லாரும் மிரண்டு போறாங்க. ஆனந்தி கர்ப்பமா இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த கிழவி ஒரு கட்டுக்கதையை கட்டுறாங்க. ஆனால் அந்த கிழவி கட்டுக்கதை கட்டினதை பார்த்தா அது கட்டுக்கதை கிடையாது, உண்மை கதை தான் சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கோகிலா அந்த பாலை குடிக்க கிடையாது, அதுக்கு பதிலாக ஆனந்தி தான் அந்த பாலை குடிச்சிருக்காங்க, அதனால தான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான்னு சொல்லி நல்லாவே தெரியுது. அதனால ஆனந்தி மயக்கம் போட்டு விழுவோம், இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லி ஏதோ ஒரு பொண்ணு கலங்கம் உண்டு பண்ணணும், அது கோகிலாவாக இருந்தா என்ன ஆனந்தியா இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி ஆனந்தி மயக்கம் போட்டு விழுந்தா இல்லையா, அப்போ அவ தான் கர்ப்பமா இருக்கான்னு சொல்லி கட்டுக்கதை கட்டுன்னு சொல்லி அந்த கிழவி மூலமா பிளான் போடுறாங்க. அந்த கிழவியும் ஊர் ஊர் ஃபுல்லாக சொல்கிறாங்க ஆனந்தி கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி. அப்போது ஆனந்தி கர்ப்பமாக இருக்காளா அப்படின்னு சொல்லி எல்லாரும் உண்மையை தெரிஞ்சு ரொம்ப ஆடி போய் நிற்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த கல்யாணம் நின்று போகுமா இல்லை ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி இதிலிருந்து அதை கண்டுபிடிக்கிற முயற்சியில் அன்பு இறங்குவாரான்னு சொல்லி இன்றைய எபிசோட்ல தெரிய வரும். உண்மையிலுமே ஆனந்தி தன்னுடைய வாழ்க்கையை பற்றி மட்டும் கவலைப்படாம தன்னுடைய அக்கா கல்யாணம் நடக்கணும், அதுதான் நம்ம குடும்பத்துக்கு முக்கியம், நம்ம குடும்பத்தில் ஏற்கனவே நின்று போன கல்யாணம் இந்த கல்யாணம், இதை நான் சிறப்பாக நடத்தி வைக்கணும், அதுக்கப்புறம் என் வாழ்க்கை என்ன ஆனாலும் ஆகட்டும்னு சொல்லி ஆனந்தி ஒரு முடிவோடு தான் களமிறங்கினாங்க. ஆனால் இந்த இடத்துலையும் சுயம்புலிங்கம் வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அந்த குடும்பத்துக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தணும். அதாவது கோகிலா மயக்கம் போட்டு விழுந்துட்டா, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணு மயக்கம் போட்டு விழுறா, கிளவி நீ என்னன்னு பாருன்னு சொல்லி அதே கிளவி ஏவி விடுவாங்க. அந்த கிளவி வந்து கையை பிடிச்சி பார்த்துட்டு சேகரும் சுயம்புலிங்கும் சொன்ன போல இவ கர்ப்பமாக இருக்கா, கோகிலா கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி ஒரு கட்டுக்கதை கட்டி விடலான்னு சொல்லி பிளான் போட்டாங்க. ஆனால் கோகிலா குடுக்க வேண்டிய குடிக்க வேண்டிய பாலை ஆனந்தி குடிச்சதால ஆனந்தி இந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுறாங்க. அப்போது ஆனந்தி கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி கட்டுக்கதை கட்டுன்னு சொல்லி இப்போ அந்த குடும்பத்தையே அசிங்கப்படுத்துறதுக்கு சுயம்புலிங்கம் களம் இறங்கியிருக்கான். கண்டிப்பாக இந்த கல்யாணம் நின்று போகாது. ஏன்னா கோகிலாவுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை ரொம்ப தங்கமான மாப்பிள்ளை. அவர் வந்து உன் குடும்பத்தை கெடுக்க நினைக்கிறவன் இந்த சுயம்புலிங்கம், அவன் ஏதோ பிளான் போட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து கோகிலா மயக்கம் போட்டு விழுந்தா கோகிலாவுக்கு செக் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் சொல்லுவார். கோகிலாவை செக் பண்ணி பார்த்தா கோகிலா கர்ப்பமாக இருக்க மாட்டான்னு சொல்லி தெரிய வரும். ஆனால் இந்த இடத்துல ஆனந்தி மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க இல்லையா, அதனால் ஆனந்தி கையை பிடிச்சி பார்த்துட்டு ரெண்டு மூணு பேர் செக் பண்ணுவாங்க. அவங்களும் முடிவு பண்ணுவாங்க, ஆமாம் இந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த இந்த சம்மந்தம் வேணாம், கோகிலா நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் இந்த கல்யாணத்தை நிறுத்த பார்ப்பாங்க. ஆனால் மாப்பிள்ளை வந்து இங்கே பாருங்க, இதில் ஏதோ இதில் ஏதோ சதித்திட்டம் நடந்திருக்கு, ஆனந்தி கர்ப்பமாக இருந்தால் என்ன, கோகிலா நல்ல பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி கோகிலாவை பெரிய மனசு இல்லாதான் அந்த மாப்பிள்ளை இருப்பார். இருந்தாலும் இந்த இடத்துல ஆனந்தி கர்ப்பமாக இருந்தால் இதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய பிரச்சனையை வெடிக்கும். ஏன்னா இது ஊருக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி ஆனந்தி ரொம்பவே மெனக்கிட்டாங்க. ஆனால் அத்தனையும் இப்போ வெளியே வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு இல்லாத பழியில வந்து சேரும், பயங்கர அசிங்கம் வந்து சேரும். அதுக்கப்புறம் ஆனந்தியோட அப்பா அம்மாவே ஆனந்தி வெறுக்கிறதுக்கான சூழ்நிலை அதிகமாக இருக்குது. இது இது இந்த சூழ்நிலைக்கு மத்தியில் அன்பு ஆனந்தி எப்படி காப்பாற்ற போறாரு, ஆனந்தி கர்ப்ப விஷயம் வெளியே தெரிஞ்ச பிறகு அந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாருன்னு சொல்லி எப்படி தேட போறாங்கன்னு சொல்லி பல சவாலுக்கு மத்தியில் தான் ஆனந்தியோட வாழ்க்கை பயணம் தொடரப்போகுது. ஆனந்தியோட கர்ப்ப விஷயத்துக்கு சீக்கிரம் முற்றுப்புள்ளி வைங்க. அன்புவும் ஆனந்தி சேர போறாங்களா இல்லை அன்புவும் மகேஷும் சேர போறாங்களா, ஏதாவது ஒரு முடிவை தெளிவாக சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக அதற்குண்டான காலகட்டம் தான் வந்துருச்சு. இப்போ ஆனந்தி கர்ப்பமாக இருக்க விஷயம் ஊருக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் கதைத்தளம் இன்னும் சூடு பிடிச்சி ஆனந்தி கர்ப்பத்துக்கு யார் காரணமோ அதை கண்டுபிடிக்கிற வேலையில் எல்லாரும் இறங்க போறாங்க. இதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய சுவாரஸ்யமாகவும் ஒரு ட்விஸ்டாகவும் இந்த சிங்கப்பெண்ணே ஆனந்தி சீரியல் இருக்க போகுது. ஆனந்தி வாழ்க்கையில நல்லது நடக்கணும், ஆனந்திக்கு யார் ஜோடியா வரணும், அன்பு ஜோடியா வரணுமா இல்ல மகேஷ் ஜோடியா வரணுமா, ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் யாரா இருப்பாங்கன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சிங்கப்பெண்ணே ஆனந்தி வாழ்க்கையில என்னென்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். சீரியல் ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள், உங்களுக்கு பிடித்தமான சீரியல்கள் வருகின்ற அப்டேட்டட் நியூஸ்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள்.